Hello guys, welcome to Tricky Wazir. இந்த வீடியோவில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்கலாம். 15% ஆண்டு வட்டியில் 3 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையேயுள்ள வித்தியாசம் 1134 எனில் அதன் அசல் என்ன? கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் வந்து கொடுத்துருக்காங்க. ஆண்டு வட்டி வீதம் கொடுத்துருக்காங்க. எத்தனை ஆண்டுகளுக்கு கிடைக்கும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அசல் என்னன்னு நம்மளுக்கு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. principal கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பி வந்து நமக்கு தெரியாது. ஆர் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 15%ன்னு கொடுத்துட்டாங்க. இயர்ஸ் வந்து n equal to 3ன்னு கொடுத்துருக்காங்க. கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் என்னன்னா, கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் வந்து 1134ன்னு கொடுத்துட்டாங்க. 1134ன்னு கொடுத்துட்டாங்க. principal கண்டுபிடிக்கணும். நமக்கு P into R by 100 the whole power 2. இது என்னன்னா கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம். அதே 2 ஆண்டுகளுக்கு கணக்கிடப்பட்டு சொன்னாங்கன்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம். இப்போது 3 ஆண்டுகள்னு கொடுத்துட்டாங்க. அப்போது இந்த formula into 3 plus R by 100. ஓகேங்களா? இப்போது கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் கணக்கிடுறதுக்கான ஃபார்முலா 2 ஆண்டுகளுக்குனா P into R by 100 the whole power 2. இப்போ 3 ஆண்டுகளுக்கு கொடுத்துருக்கிறதுனால into 3 plus R by 100 இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணிக்கிறோம் இங்கே. இப்போ principal நமக்கு தெரியாது. கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் வித்தியாசம் 1134. principal தெரியாது. ஆரோட வேல்யூ வந்து 15 by 100 into 15 by 100 2 times போட்டுக்கிறேன். ஓகேங்களா? ஸ்கொயரில் அதனால 2 டைம்ஸ் எழுதிக்கிறேன். இன்டூ 3 ப்ளஸ் ஆரோட வேல்யூ என்னது? 15 by 100. ஓகே, 1134. அடுத்தது பி இன்டூ கேன்சல் பண்ண முடியுறத பண்ணிடலாம். 5 டேபிள்ஸில் பண்ணோன்னா 5 2s are 10 0, 5 3s are 15, 5 2s are 10 0, 5 3s are 15. 3 by 20 into 3 by 20. இதை வந்து கிராஸ் மல்டிபிள் பண்ணுவோம். 300, 300 plus 15, 315 by 100. Multiply பண்ணோம். மல்டிப்ளை பண்ணி வர ஆன்சரோட 15ஐ ஆட் பண்ணோம். ஓகேங்களா? 1134. பிரின்சிபலை மட்டும் ரைட் சைடில் வச்சுட்டு மற்ற எல்லா நம்பரையும் லெஃப்ட் சைடில் கொண்டு போயிட வேண்டியதான். அப்போது 1134 இன்ட்டு கொண்டு போகும்போது 3 by 20, 20 by 3ன்னு மாறும். ரெசிப்ரோக்கலாக மாறும். 3 by 20, 20 by 3 into 315 by 100, 100 by 315 equal to P. இப்போ கேன்சல் பண்ணுறதை பண்ணலாம்.
இதை வந்து 5 டேபிள்ஸில் 5 6 are 30, 5 3 are 15, 5 2 are 10, 0. 3 டேபிள்ஸில் 3 2 are 6, 3 1 are 3, 3 3 are 9, balance 2, 3 7 are 21, balance 2, 3 8 are 24, 3 7 are 21, 3 1 are 3, 3 2 are 6, 3 6 are 18, 3 1 are 3, 3 4 are 12, 3 2 are 6, 3 1 are 3, 3 1 are 3, balance 1, 3 4 are 12, 7 1 are 7, 7 2 are 14. ஓகேங்களா? பேலன்ஸ் என்ன இருக்குது? 2 into 20 into 20 into 20ன்னு இருக்குது. ஈக்குவல் டு பி மல்டிப்ளை பண்ணோன்னா 2 2 are 4, 4 2 are 8, 8 2 are 16, 16 3 0. அப்போ 16,000. ஆன்சர் என்னது? 16,000. 15% ஆண்டு வட்டியில் 3 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் 1134 ரூபாய் எனில் அதன் அசல் எவ்வளோனா 16,000. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.